நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
எங்களது பாசமிகு அண்ணனை இதோ ஒரே ஒரு புகைப்படம் எடுத்து விடுவதற்காக மேடை. தொடர்ந்து பல ஆண்டு காலமாக இந்த சமத்துவ பொங்கலை ஏற்பாடு செய்து சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் எங்களுடைய எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் இ. பரந்தாமன் எம்எல்ஏ அவர்களை பாராட்டி எங்களது கலை கதம்பம் மாற்று ஊடக மையத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் சத்தம் மீது, சமத்துவ பொங்கல் சத்தம் மீது. கழகம் கழகம் கழகம், இது கழகம் கர்ஜிக்கும் சத்தம் மீது. High, high, high. High. ஆ, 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 ஆ. ஓஹோ! பறைகொட்டி தமிழரின் பண்பாட்டை அறிவிக்கும் எங்களது பாசமிகு அண்ணன் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இரா பரந்தாமன் எம்எல்ஏ அவர்களை பாராட்டி வணங்கி மகிழ்கிறது எங்களது மாற்று. ஆஹா, அப்படி சுத்தி சுத்தி ஆடி வரும் சிலம்பம். ஓஹோ! அப்படி. ஆ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேந்தனா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, ஹை! எங்க கழக வேகத்தை ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
மக்களோடு, கழக உடன்பிறப்புகளோடு சென்று நீங்கள் பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சிதான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களை ஒவ்வொரு பகுதியிலும் சென்று பொங்கல் விழாக்களை கொண்டாட வேண்டும், மக்களோடு கொண்டாட வேண்டும், பெண் குழந்தைகளோடு கொண்டாட வேண்டும், அவர்களுக்கு விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். காரணம், நாம் எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும், அந்த உணர்வோடு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்குது நாட்டில். ஆனா அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் மக்களோடு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இன்றைக்கும் மக்களோடு இருக்கிறது. மக்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் அடுத்து கொண்டாடக்கூடிய மாதம் வரக்கூடிய மே மாதம் மீண்டும் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கட்டில் அமர்த்தி வைக்கின்ற அந்த மாபெரும் வெற்றி விழாவை கொண்டாட இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த போட்டிகளிலே கலந்து கொண்ட என்னுடைய தாய்மார்களும் குழந்தைகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கண்டுகளித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருவதற்கு முடியாமல் 10 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, 15 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, எதிர்க்கு 50 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இங்கே வந்திருந்தா பரிசு கிடைச்சிருக்கும். இங்க இறங்கி வந்திருந்தா ஆளுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருப்பீங்க. வரல, அதனால நீங்க மிஸ் பண்றீங்க. வந்திருக்கிற எல்லாரும் வாங்கிட்டு போக போறாங்க. உங்கள் நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். எல்லோரும் சொல்லுங்க, சேர்ந்து சொல்லணும். பொங்கலோ பொங்கலோ பொங்கல், திராவிட பொங்கல், பொங்கலோ பொங்கல். பத்தல சத்தம் பத்தல. திராவிட பொங்கல், பொங்கலோ பொங்கல், திராவிட பொங்கல். வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நம்ம மைக்ல சொல்லுவாங்க. அழகா வந்து லைன்ல வந்து நின்னு வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி இந்த போட்டியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் பரிசு கொடுக்க போறோம். அவங்கள அடுத்தபடியா கூப்பிடுவாங்க. பொறுமையா வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க, எல்லாருக்குமே உண்டு. கை தட்டவே மாட்டீங்க.
ஏற்பாடு செய்தோம். இந்த வருகை தந்தை நேரில் வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசினையும் வழங்க 3 டபுள்ஸு முதல் பரிசினை தட்டி செல்கிறார்கள். இரண்டாவது பரிசு டபுள்ஸ் கோலப்பியாகிய பரதமன் அவர்கள் கைகளில் பெற்றுக்கொள்கிறார்கள். மிக்சி டபுள்ஸு கோலப்போட்டி. மூன்றாவது பரிசு சசிகலா விஸ்வா கோலப்போட்டி டபுள்ஸ். அடுத்து தட்டாங்குளம் பகுதியிலே நடைபெற்ற கோல போட்டியில் வெற்றி பெற்ற பாரதி மிக்சி முதல் பரிசினை தட்டி மிக்சி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது பரிசு அபி பெறுகிறார். மூன்றாவது நிவியா. இசை.
தெரியப்படுத்தணும்ல, ஏன் தெரியப்படுத்தணும்?
சரி, ஃபுல்லா பீடி போட்டு வா, போதும் வா. சரி, ஃபுல்லா பார்த்தாங்க வா.
போயிட்டு வாங்க.